வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் பத்தாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு விளையாட்டின் மேன்மை. பல்கோணத்தில் இயக்கி பழகி கொண்டால் உடலை, பல்கோணத்தில் இயக்கி பழகி கொண்டால் உடலை, பண்பு ஒற்றுமை ஒழுக்கம் பரந்த மனப்பான்மையோடு, பண்பு ஒற்றுமை ஒழுக்கம் பரந்த மனப்பான்மையோடு, நல்ல தொழில் திறமை ஞாபக உயர்வு மற்றும், நல்ல தொழில் திறமை ஞாபக உயர்வு மற்றும் நற்குணங்கள் உண்டாகும் நலம் விளையாட்டில் காண்போம். நற்குணங்கள் உண்டாகும் நலம் விளையாட்டில் காண்போம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி. விளையாட்டின் மேன்மை. பல்கோணத்தில் இயக்கி பழகி கொண்டால் உடலை பண்பு ஒற்றுமை ஒழுக்கம் பரந்த மனப்பான்மையோடு நல்ல தொழில் திறமை ஞாபக உயர்வு மற்றும் நற்குணங்கள் உண்டாகும். நலம் விளையாட்டில் காண்போம் அப்படிங்கிறாங்க குரு. சரிங்க, இன்னைக்கு இருக்கிற சமுதாயம் சின்னவங்களுக்கு விளையாட்டு, சிறிய வயதினருக்கு மட்டும்தான் விளையாட்டு அப்படிங்கிறதையே மறந்துட்டாங்க. ஏன்னா இப்போ விளையாட்டில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெரியவங்க தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த துறையில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் புரண்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் அதில் விளையாட்டில் சேர்ந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா சமுதாயத்தில் பொருட்களோட உற்பத்தி பாதிக்குது. அப்போ விளையாட்டு வந்து சிறிய குழந்தைகளுக்கு பள்ளிக்கூட பருவத்தோட மு மு முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க எக்ஸசைஸ் பண்ணால், உடற்பயிற்சி பண்ணால் போதும் அப்படிங்கிறாங்க குரு. ஏன்னா இந்த கொஞ்சம் பெரியவங்க ஆனதுக்கப்புறம் அவங்க விளையாடுறதுனால அவங்கள போ அவங்கள பார்க்குறதுக்காக ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு மக்கள் பார்த்திங்கன்னா நாடு விட்டு நாடு கூட போய் வேடிக்கை பார்ப்பாங்க. அவங்களோட நேரம் எவ்வளோ வீணடிக்கப்படுது தெரியுங்களா?
ஏன்னா இவங்க அதிகமாக கொஞ்சம் பெரியவங்களாக ஆனதுக்கப்புறம் அவங்க அதிகமாக விளையாண்டுகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வயசான ஒரு கொஞ்சம் முதுமை வர காலகட்டங்களில் எலும்பு தசை நரம்புகள்லாம் பாதிப்படையுது. முதுகு வலி, கழுத்து வலி அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக நம்மளும் சில வீரர்களுக்கு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ அவங்களுக்கு உடற்பயிற்சியே போதும். அதுக்கப்புறம் இந்த துறையில் வந்து பொறாமை, பகை நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா நாட்டு மக்களிடையும் உள்ள இது பக்கத்து நாட்டு மக்களோடையும் சேர்ந்து பார்த்திங்கன்னா அதுதான் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் நாடு ஜெயிக்கணும், உங்கள் நாடு தோக்கணுங்கிற மனநிலைமை தான் உருவாக்குது. பணம் வேற உள்ளே நுழைஞ்சு சூதாட்ட களமாக இந்த விளையாட்டு நிறுவனங்களும் மாறிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இதில் பெரிய அளவில் உங்களுக்கு பரிசு வேற கொடுப்பாங்க, பட்டங்கள் தர்றாங்க. அது எல்லாமே சமுதாய நலனை குலைச்சிருது. பொருள் துறையிலும் பண்பாட்டுத் துறையிலும் ஒரு பெரிய சீர்குலைவை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு அறிஞர்கள் அலட்சியப்படுத்திடாதீங்க. ஏன்னா போக போக இது இந்த மனித சமுதாயத்தோட நலனை இது பாதிச்சிரும் அப்படிங்கிறாங்க. அதை இப்பொழுதே கொஞ்சம் மாற்றணும். அப்போ வந்து மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அந்த காலத்தில் நாடுகளுக்கிடையே அடிக்கடி போர் வந்துச்சு. அந்த போருக்கு ஒரு இளைஞரை அனுப்பணும்னா கொஞ்சம் உடல் வலிவு உள்ள இளைஞரை அனுப்புனா தான் சண்டை போடுவான். அதுக்காக நிறைய விளையாட்டுகளை வச்சு செலக்ட் பண்ணுனாங்க பார்த்திங்கன்னா. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா எந்த விளையாட்டாக இருந்தாலும் ஓய்வு நேரத்தில் மனசுக்கு இனிமையாக இருந்துச்சுன்னா அதை வந்து விளையாடலாம். ஆனால் இது ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு பிணக்கும் பகையும் ஏற்படுத்துது, பணத்தாசையை வந்து தூண்டி விடுது. அந்த அளவுக்கு விளையாட்டு வந்து தேவையில்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டோட மேன்மைகள் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா உடம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கு, இதயம் ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல உடற்கட்டு கிடைக்குது. அடுத்தது மன ஆரோக்கியத்துக்கு மகிழ்ச்சியான ஹார்மோன்கள் சுரக்கணுங்க. அது மனம் புத்துணர்வாக அப்போ தான் இருக்கும். ஏன்னா இதை சாப்பாட்டில் கொண்டு வர முடியுமானா முடியாதுங்க. இப்போ நமக்கே பாருங்கள், சில பேர் பிடிச்சவங்க கிட்ட எவ்வளோ நேரம் நம்ம பேசுகிறோம், நமக்கு மகிழ்ச்சி இருக்குதானே. அது அது போல தான். இப்போ ஹாஸ்பிட்டலில் யாராவது முடியலைன்னா நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள் முகம் பிரகாசமாக ஆகிடும். அதை சாப்பாட்டில் கொடுக்க முடியாதுங்க. அதை நம்ம வந்து உணர்ந்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மன அழுத்தம் இல்லாதப்போ தான் இந்த மகிழ்ச்சி ஹார்மோன்கள் சுரக்கும். என்டார்ஃபின்ஸ் அப்படிங்கிற ஹார்மோன் அது அது சுரக்கணுன்னா மகிழ்ச்சியாக இருக்கணும் குழந்தைங்க. இப்போ நாம் தூங்கும்போது தான் செரட்டோனின் அந்த மாதிரி ஹார்மோன் சுரக்கும். முழிச்சிருக்கும் போது இருக்காது இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ ஞாபக சக்தியும் அதிகமாக பெருகணும், மூளைக்கு நல்ல ஆக்சிஜன் போகணும் அப்படின்னாலாம் நமக்கு இந்த ரத்த ஓட்டம் அதிகரிக்கணும். அதுக்கு நம்ம நல்ல விளையாட்டில் கவனம் செலுத்தணும். இப்போ நம்ம கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்டில் நாமளே வீட்டு வீட்டில் வெளியில் வந்து ஒரு ஷட்டிலோ ஒரு ரிங் பாலோ ஏதோ ஒன்று போட்டு விளையாடுறோம் அப்படின்னா பாருங்கள், மனசு நல்ல லேசாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க விளையாடுறதுனால அது ஒரு குழுவாக சேர்ந்து பழகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க வந்து உதவிப்பாங்க. அப்போ அந்த நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, விட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் குழந்தைங்களோட ஒரு நல்ல க்ரோத்துங்க, ஆரோக்கியமானது. சொசைட்டியோட நல்லா பழகுது இல்லைங்களா? நம்ம ஸ்ட்ரீட்டில் மட்டுமே விளையாட மாட்டாங்க குழந்தைங்க, பக்கத்துலேயும் போவாங்க. பார்த்திங்கன்னா புதிய நிறைய நிறைய நண்பர்களை உருவாக்கிப்பாங்க. அவங்க சமுதாயத்தோட அழகாக இணையிறாங்க விளையாட்டுனால. இதே இது பார்த்திங்கன்னா மாநில அளவில், தேசிய அளவில், ஒலிம்பிக் அளவில் விளையாட்டு வந்து போட்டி அப்படியே விரிஞ்சிக்கிட்டே போகுது. வாழ்க்கை பாடங்களை மெயினாக கற்றுக்குறாங்க. ஒழுக்கம், பண்பாடு, அது எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. ஒரு இப்படி இருக்கிறதுனால ஒரு ஒற்றுமை, அந்த குழந்தைங்களிடையே ஒற்றுமை வளரும்போது சமுதாயத்துலேயும் அந்த ஒற்றுமை வளர வளர அதுவும் அவங்கக்கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய ரொம்ப கடினமான சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கும் இந்த விளையாட்டு உதவுது. ஏன்னா இதை வாழ்க்கை பயிற்சின்னு சொல்லலாம். சிக்கலை தீர்க்கக்கூடிய திறமை வந்து பெருகுது. இன்னொன்று பார்த்திங்கன்னா லீடர்ஷிப்பு, தலைமை பண்பை வளர்க்கிறதுக்கு இந்த விளையாட்டு ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஏன்னா இப்போ வே குழந்தைங்க கீழே விழுந்து அடிபட்டுறாங்க. ஆனால் விளையாட போகாமல் இருக்காங்களா பாருங்கள். வெளியில் போய் விளையாடணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இந்த உடம்ப பல கோணத்திலும் நல்லா வளைச்சி திருப்பி இந்த எல்லா விளையாட்டுலேயும் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் இயக்கம் நல்லாயிருக்கும் எல்லாமே. அந்த மாதிரி நம்ம பழகிக்கணும். இப்போ விளையாட்டு அப்படிங்கிறது உடல், மனம் மற்றும் சமூக ரீதியான வளர்ச்சிக்கான ஒரு சிறந்த வாழ்க்கைங்க. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். விளையாட்டோட நிறைய பயன்கள் இருக்குது. எப்படி மனித சமுதாயம் எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு பழமையானது தான் விளையாட்டு. மனிதனோட ஃபஸ்ட்டு முதல் முதல் பொழுதுபோக்கு விளையாட்டு தான். பொழுதுபோக்கு இல்லாமல் மகிழ்ச்சிக்காக சில சமயம் அதில் வந்து நல்ல நோக்கத்தோட கல்வியும் கற்றுக் கொடுப்பாங்க விளையாட்டின் மூலியமாக. அந்த அளவுக்கு விளையாட்டு முக்கியம் வாய்ந்தது. உடல் திறன்கள் மட்டும் திடமாக இல்லை, அவங்கள பரிசோதனை பண்ணிப்பாங்க. விளையாட்டில் அவங்க செல்ஃபாக அவங்க மனநிலை உடல்நிலையில் அவங்களே யோசிப்பாங்க. அப்போ உடல், மன, சமூக நலன் எல்லாமே கிடைக்கிது. சில விளையாட்டு வந்து வீட்டுக்குள்ளே விளையாடலாம், சில விளையாட்டு வீட்டை விட்டு வெளியில் போய் விளையாடுவாங்க. வீட்டுக்குள்ளே விளையாடுறது வந்து இந்த சதுரங்கம், கேரம் போர்டு, பரமபதம், இறகு பந்து இதெல்லாம் விளையாடலாம். வீட்டுக்கு வெளியில் விளையாடுறது கூடைப்பந்து, கால்பந்து, வலைப்பந்து அப்படிங்கிறோம். குழுவாக விளையாடுவாங்க. அது மட்டைப்பந்து, கைப்பந்தாட்டம், வலைப்பந்து இதெல்லாம் குழுவாக விளையாடுவாங்க. தனியாக விளையாடுறது ஓட்டப்பந்தயம், மேசை பந்தயம், தடியூன்றி தாண்டுதல், நீளம் பாய்ச்சல் அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது. அந்த காலத்தில், பண்டைய காலத்தில் மக்கள் வந்து இது பம்பரம், பட்டம், பல்லாங்குழி, பச்சை குதிரை அந்த மாதிரி விளையாட்டுக்கள்லாம் விளையாண்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படிங்கிற பாரதியாரின் வரிகளோட கூற்று இல்லையா? அப்போ எல்லாரும் விளையாட்டில் ஈடுபட்டு உடல் மற்றும் நாட்டின் வளத்தை மேன்மைப்படுத்தணும். அப்போ இத்தகைய விளையாட்டுக்களை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்பாடு செஞ்சு அது நம்மளோட கடமை, அவங்கள விளையாட வைக்கணும். முக்கியமாக அது கல்வி நிலையங்களுக்கு தான் இந்த பொறுப்பு அதிகமாக இருக்குங்க. அப்போ நல்ல ஒரு பரந்த மனப்பான்மையும் நற்பண்பையும் ஒற்றுமையும் ஒழுக்கத்தையும் நல்ல தொழில் திறமையும் நினைவாற்றலையும் பெருக்கச் செய்து நல்ல குழந்தைகள் நம்ம நாட்டுக்கு கிடைப்பாங்க. அப்போ நாம் விளையாட்டை நேசிப்போம், யோகாவில் சேருவோம் என்று கூறி இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கும் நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.